Hello friends, welcome back Varahi Palan channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக குறிப்புகளையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். அதிரடியாக ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை ஃபஸ்ட்டு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் 2025 ஆண்டில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் தமிழ் மாதமானது சித்திரை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த சித்திரை மாதத்தில் முதல் 15 நாட்களும் ஏப்ரலுடைய கடைசி நாட்களாக வரப்போகுது. இதில் இப்போ ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் ரொம்பவே ஆபத்தாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஆபத்துனா ரொம்ப ஆபத்து கிடையாது, சித்திரையில் வரக்கூடிய விசேஷங்கள்னால ஆபத்து என்பது குறிப்பிடப்படுது. சித்திரை மாதத்தில் அப்படி என்ன முக்கிய நாட்களும் விசேஷங்களும் வருதுங்கிறத ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் உங்களோட ராசி சாரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றம் நடக்குங்கிறத ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாற்றம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதற்கேற்ப நடந்து பலன் பெறுவதற்கு முன்னாடி சித்திரையில் வரக்கூடிய முக்கிய நாட்களும் விசேஷ நாட்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க முதல்ல சித்திரையில் நடக்கக்கூடிய இந்த விசேஷங்கள் பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதம் புதிய தமிழ் வருடத்தின் பிறப்பாக கருதப்படுது. சித்திரை மாதத்தில் பல முக்கியமான சிறப்பு நாட்கள் வரும். இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் ஆகியன செல்வ வளத்தை பெருக செய்யும். அதை விட மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடாக சித்திர வழிபாடானது பார்க்கப்படுது. இப்பேற்பட்ட இந்த சித்திரை மாதம் சிவபெருமான், அம்பிகை மற்றும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடுகள் செய்யப்படும். இந்த சித்திரை மாதம் வழிபாடு மாதமாகவும் கருதப்படுது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நாட்களுக்கான சிறப்புகள் பற்றி கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளணும். ஆக்சுவலி தமிழ் வருடங்களில் முதல் மாதம் சித்திரை. சூரியன் பயணம் சித்திரை மாதத்தில் முதல் ராசியான மேசத்தில் தொடங்கி ஒவ்வொரு ராசியாக சஞ்சரித்து 12வது ராசியான மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த சுழற்சியை ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். எனவே சூரியனுடைய பயணம் தொடங்கக்கூடிய முதல் ராசியான மேசத்தில் சஞ்சரிப்பதையே தமிழ் வருட பிறப்பு என கொண்டாடப்படுது. கேரள மாநிலத்தில் சித்திரை முதல் நாளானது சித்திரை விசு என்ற பெயரில் கொண்டாடப்படும். பங்குனி மாத கடைசி நாளில் இரவில் தங்க வெள்ளி பொருட்கள், நவரத்னங்கள், பல வகைகள், காய்கனிகள், புத்தாடை, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, தேங்காய் ஆகியவற்றை பூஜரையில் அழகாக அலங்கரித்து வைப்பாங்க. மறுநாள் அதிகாலையில் எழுந்ததும் அந்த மங்கள பொருட்களை தான் முதல்ல பார்ப்பாங்க. இதனால் அந்த ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையானது சொல்லப்படுது.
அதுக்கப்புறம் இந்த சித்திரையில் வரக்கூடிய ரெண்டாவது ஹைலைட்டான விஷயம் சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாத சித்திர நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்க பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைய அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றினாராம். அன்றைய நாளில் மக்கள் சித்திரகுப்தனுக்காக விரதம் இருந்து எங்கள் பாவக்கணக்கு குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பா என்று வேண்டிக் கொள்ளுமா. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கு தனி ஆலயம் இருக்குது. சித்ரா பௌர்ணமி என்று இங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கும் இவருடைய மனைவிக்கும் அபிஷேக ஆராதனைகளோடு திருமண விழாவும் சிறப்பாக நடைபெறும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிக விசேஷமானது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நிலவின் முழு வெளிச்சத்தில் பூமியின் சில பகுதியில் ஒரு வகை உப்பு வெளிவரும். அது பூமிநாதம் என சித்தர்கள் அழைப்பாங்க. இது மருத்துவத்துறையில் இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்தப்பட்டு வருது. அப்புறம் சித்திரையில் ரெண்டாவது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மதுரை சித்திரை திருவிழாவை சொல்லலாம். சித்திரை மாதம் என்றாலே மதுரை மக்களுக்கு கொண்டாட்டம் தான். இந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது என பல விசேஷங்கள் இருக்குது. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கான அண்ணன் அழகர் சகலவிதமான ஏற்பாடுகளோடு புறப்படுவார். தான் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்துவிட்டது எனக்கூடிய தகவல்கள் வைகை கரையை அடையும் போது அவருக்கு வந்து சேரும். கோபத்தோடு ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் போய்விடுவார். அழகர் ஆற்றில் இறங்குவதற்கான வெளியூர்லேருந்து மக்கள் அலையலையாக இங்கு வருவாங்க. அப்புறம் இன்னொன்று ஹைலைட்டான விசேஷம் வந்து சித்திரையில் அக்ஷய திருதி வந்து சொல்லலாம். அக்ஷய திருதி என்பது சித்திரை மாதத்தின் வளர்பிறையின் மூன்றாவது நாளாக திருதியை கடைபிடிக்கப்படுது. அக்ஷய திருதி என்றால் எப்போதும் அல்ல அல்ல குறையாத என பொருள்படும். அதாவது இந்த நாளில் செய்யப்படக்கூடிய நல்ல செயல்களுக்கான தான தர்மங்கள் அல்லல்ல குறையாத அதிக பலனை தரும். பார்வதி தனது பிறந்த வீட்டுக்கு வந்ததும் பரசுராமர் அவதரித்ததும் இந்த நல்நாளில் தான். அக்ஷய திருதி அன்று தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் பெருகோ. இனிப்பு பொருட்கள் தானம் செய்தால் திருமண தடை அகலோ. உணவு தானியங்கள் தானம் செய்தால் விபத்துக்கள், அகால மரணம் போன்றவை ஏற்படாது. கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளம் பெருகோ. ஸோ இந்த ஆண்டு அக்ஷய திருதியானது ஏப்ரல் 30ஆம் தேதி வருது. இந்த ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்களில் வருது. அதனால் ரிஷபராசிக்காரங்க நான் சொன்ன தானங்கள் செய்ய மறக்காதீங்க. அக்ஷய திருதியில் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டியது ஒன்று இருக்குது. அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவியோ. ஒருவேளை அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க வசதி இல்லாதவங்க, தங்கம் வாங்க முடியாதவங்க அந்த நாள் அன்னைக்கு ஏதாவது ஒரு மங்கள பொருளை வாங்குங்க. உதாரணத்துக்கு மஞ்சள், உப்பு போன்ற ஏதாவது ஒரு பொருளை வாங்குங்க. இதை வாங்கினீங்கனாவே குடும்ப செல்வ செழிப்போடு திகழும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த தினம் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை நிறத்தால் ஆன பச்சரிசி, மல்லிகைப்பூ போன்ற பொருட்களை வாங்கலாம். இந்த நாளை மகாலட்சுமிக்கு பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் ரிஷபராசிக்காரங்க செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். அதே போல் சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமில திருமகள் பூலோகத்திற்கு வந்ததாக கருதப்படுது.
எனவே இந்த நாளில் நீங்கள் லக்ஷ்மி பூஜை செய்வது, வழிபாடு செய்வது செல்வம் பெருகும். சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக கருதப்படுது. இதில் புனித நதிகளில் நீராடுவது சிறப்பாக கருதப்படும். இந்த விஷயங்கள்லாம் செய்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ரொம்ப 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 நல்லது. இதெல்லாம் தாங்க சிறப்புகள். இப்போ கடைசி 10 நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். கடைசி 10 நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. கனிவே பெருமை என்பதற்கேற்ப கவர்ச்சிகரமான தோற்றமும் கனிவான பேச்சும் தெளிவான சிந்தனையும் கொண்ட உங்கள் அனைவருக்கும் விரும்பப்படக்கூடிய மாதிரி எல்லாமே நடக்கும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் கடைசி 10 நாட்கள் நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கடன் சுமைகள்லாம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை முறைகள் உங்களுக்கு உண்டாகும். சமூக காரியங்களில் தலையிட்டு திறம்பட பணியாற்றுனீங்கன்னா உங்களுக்கு நற்பெயரானது பெற முடியும். அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகளில் உதவிகள் பெற்று வீடு மற்றும் மனைகளை வசதிக்கேற்ப மாறுதல் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு நடக்கும். திருமணமானவர்களுக்கு புத்திர பெரு கிடைக்க பெறும். தம்பதிகளிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். அதனால் தம்பதிகளிடையே நிறைய நீங்கள் மனவிட்டு இந்த டைம் பேசணும். உத்தியோகத்தில் கூட துறை சார்ந்த பணியாளர்களிடம் நீங்கள் காட்டி வந்த கடுமையான போக்கெல்லாம் மாறி உங்கள் செயலில் கனிவான தன்மை நிறைந்து இருக்கும். இதனால் நற்பெயர் பெறுவதோடு ஊழியர்களுடன் எதிர்பாராத உதவிகள் உங்கள் மனதை மகிழ்ச்சி கொள்ள செய்யும். அதே போல் வியாபாரிகள் உங்களுடைய பொருட்களை குத்தகை முறையில் வியாபாரம் செய்வது அதிக லாபம் பெற முடியும். மின்சாரம் கட்டுமான பொருள் விற்பனையில் ஈடுபடுறவங்க வளம் பெறுவது முடியும். தொழிலில் ஏற்பட்ட நிலுவை கடன்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமானது இந்த டைம் உண்டாகும். பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கும். முன் யோசனையோடு திட்டமிடல் ரொம்ப அவசியம். குழந்தைகளுடைய கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் திறமையை நன்கு பயன்படுத்தி ரசிகர்களிடம் புகழ் பெறுவதோடு பொருளாதார வகையில் நிறைந்த முன்னேற்றம் பெறுவீங்க. புதிய கோயில்கள் நிர்மாணிப்பு பணிகளில் புதிய ஒப்பந்தங்கள் பெறுவீங்க. அதுக்கப்புறம் அரசியலில் உங்களுக்கு மக்களுக்காக சேவை செய்வதில் அதிக காலம் மந்தமாக செயல்பட்டு வந்தவங்க எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து புதிய உத்வேகத்தோடு பணியாற்றணும். ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கூட தங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி முதல் தர மாணவர்களாக தேர்ச்சி பெறணும். சக மாணவர்களோட பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உதவணும். ஸோ இந்த மாதிரி கடைசி 10 நாட்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு இந்த மாதம் நல்லது நடக்கும். உங்களோட ராசிக்கு இந்த மாதம் எப்படி கடைசி 10 நாட்கள் இருக்குங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த தகவல்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். நன்றி.